ஹாய், சாப்பிட்டாச்சா? ஹாய், ஹலோ, வணக்கம். ஹாய் தங்க, வாங்க வாங்க. பாண்டியராஜன் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். தயிர் சாப்பாடு. நன்றி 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 தங்கப்பிள்ளை. வாங்க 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 வாங்க. ஹாய். டடடடடடடடா. சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பிட்டீங்க? நன்றி நன்றி நன்றிம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் போட்டதுக்கு நன்றி. லைக் போட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி தங்க பிள்ளைங்களா, ரொம்ப ரொம்ப நன்றி. தங்கங்களா த கமெண்ட் பண்ணுங்க தங்கம். சிக்கன் பிரியாணி அப்படியா? சூப்பர் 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 தங்கம். ஹாய், ஹலோ தங்க பிள்ளைங்களா வாங்க. அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? அதான் தயிர் சாப்பாடு. தயிர் ஊற்றி சாப்பிட்டேன்.
காலையில் இட்லி சாப்பிட்டோம். அம்மா இட்லி சுட்டு கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். இப்போ வந்து தயிர் சாப்பாடு. நன்றி நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி தங்க பிள்ளைங்களா. லைக் போட்டு அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னன்னு தெரியல, இப்போல்லாம் சாப்பிட்டோமே மதிய நேரம் நல்ல சாப்பாடு. ஆமாம், வெயில் வேறையா, அதனால தான் தயிர் ஊற்றி சாப்பிட்டேன். ஆட்டெல்லாம் கட்டிட்டு தலை ஒடிச்சு போட்டுட்டு இங்கிட்டு மேய்ச்சலே இல்லை ஆட்டுக்கு. அதான் தயிர் ஊற்றி சாப்பிட்டுட்டு இப்போ தான் அப்படியே படுத்தேன். இப்போல்லாம் சாப்பிட்டா சாப்பிட்டோமே தூக்கம் வருது. சூப்பர் சூப்பர், நன்றி நன்றிம்மா. வணக்கம் தங்கப்பிள்ளை. வணக்கண்டி தங்கப்பிள்ளை. வாங்க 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 வாங்க. இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நலமா பட்டுக்குட்டி? நல்லா இருக்கேன்டி தங்கப்பிள்ளை, நல்லா இருக்கேன். என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? நான் இன்னும் சாப்பி இன்னும் சாப்பிடவில்லை. அப்படியா? ஏன் என்னாச்சு? அம்முக்குட்டி, நான் இன்னும் சாப்பிடவில்லை அம்முக்குட்டி. அப்படியா?
மதியம் சமையல் அம்முக்குட்டி வீட்டில். ஷோ, அதான் சொன்னேனே, இவ்வளவு நாள் எங்கே போன தங்கப்பிள்ளை? நான் எங்கே தங்கப்பிள்ளை, நான் லைவ் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் தான் உங்களை தான் காணோம். ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்டி தங்கப்பிள்ளை, இப்போ தான் தயிர் சாப்பாடு சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா தங்கம்? எங்கே போனீங்க? எங்கேயும் போகலடி தங்கம், இங்கே தான் இருக்கேன். ஒரு நாலு நாளாக தான் லைவ் போடலடி தங்கப்பிள்ளை. வீடு மறுபடியும் அந்த பழைய வீடு முன்ன இருந்தோம் பார்த்தியா, அங்கேயே வந்துட்டோம். தோட்டத்து வேலை ஒன்றும் செட் ஆகலை, அதனால் வந்துட்டோம். சாப்பிட்டேன் அக்கா. சூப்பர் அடி தங்கம், சூப்பர் சூப்பர். என்ன சாப்பிட்டீங்க? பதினஞ்சு பச்சை மிளகாய் சாப்பிட்டால் ஐநூறு ரூபாய் பரிசு. யாருக்கு தங்கப்பிள்ள? யாருக்கு பரிசு? யாருக்கு?
நல்ல தூக்கம் இருக்கு, தூக்கம் வந்துடுச்சு.